வரை கேட்டவன் நீ முக்காட்டிலே வந்தாய்.
எந்த இடைக்கிற சந்ததி என்று போய்
இந்த கிடக்குது சந்ததி என்று போய் அண்டாய்.
பாவினையாகிய முப்பிரதிதங்களுக்காக
பாவினாகிய முப்பிராதி தங்களுக்காக
பால் கொடுக்க தெய்வம் பசு ஒன்றை வரவழைத்தார். இப்படியாகவே சிவனுடைய வார்த்தையை தட்டாத இந்த நந்திதேவர் ஆனவர் பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கக்கூடிய இடமருகாக வருகின்றார்.
ஆமாம்மா. சரி, வருகின்றார்கள்.
பார்த்தார் நந்திதேவர், குழந்தைகள் மூன்றும் பசியினால் அழுதுட்டு இருக்குது.
என்னமா செய்கிறார்? இருக்குது.
என்ன குழந்தைங்க அழுதுட்டு இருக்குன்னா அழுகிற குழந்தைக்கு அழுகி நிப்பாட்டணும்னா என்னென்ன பண்ணணும்?
ஆ ஆமா, ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி அப்படியே மூக்க பிடிச்சிட்டு வாயில ஊத்தினோம்னா கப்புன்னு குடிச்சிட்டு கூப்புன்னு படுத்துக்கிடும்.
என் அறிவு கொழுந்தே, பிள்ளை அழுதுச்சுன்னா கோட்டை வாங்கி கொடுப்பாங்க.
ஒரு சத்தம் போடாதுதான். ஆமா, குவார்டர் வாங்கி கொடுத்தாங்க ஒரு சிரமம் சிரமம் இருக்காது.
பாவி, இந்த குழந்தை பசியினால் அழுதுகிட்டு இருக்குது.
அப்ப பசியில அழுதா, அப்ப பசியில அழுத குழந்தைன்னா இந்த குழந்தைகளுக்கு ஆளுக்கு அரை கிலோ பட்டாணி கடையில வாங்கி கொடுத்தோம்னா நல்லா சமைச்சு சாப்பிட்டு அழகா படுத்துவிடும்.
ஆமா, பட்டாணிகளே வாங்கி கொடுப்ப பிள்ளைக்கு பல்லே முளைச்சிருக்காது.
ஆமா, அப்படி ஒன்று இருக்கும்.
பட்டாணிகளே வாங்கி கொடுக்க சொல்றியே.
ஏன் பட்டாணி கடையில வாங்கி நல்லா திரிச்சு நல்லா சீனி போட்டு நல்லா அழகா மாவு போட்டு கலக்கி அப்படியே பிள்ளைக்கு பாட்டில் அடைச்சி கொடுக்கணும்.
ஆ சரி சரி, ஆமா, பிள்ளை
புள்ள புள்ள அழகா புள்ள அப்படியே படுது.
பிள்ளை அங்கேயா இருக்கு, பிள்ளை எரும மாடமே இருக்கு, அதுக்கு போய் கொடுக்க போறேன்.
ஆமா, அது என்னவோ சார் ஆசாப்பி.
எல்லாம் பவுடர் வாங்கி ஊத்துனா.